பொதுவாக எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் வந்து எல்லா புகழும் ரசிக பெருமக்களாகி உங்களுக்கே அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஸோ எங்களை போன்ற கலைஞர்கள் எல்லாம் உயர்த்தியது, அதை உயர்த்தி அழகு பார்க்குறது நீங்கள் தான். இந்த அறம் 2024 இந்த விருதுகள் வாங்கின சாதனையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த விருது வழங்கின நம்ம அறம் நல்லமணி அவர்களுக்கும், அவருக்கு இவ்வளவு பெரிய விழா எடுக்கிறதுக்கு யாரெல்லாம் கூட உறுதுணையாக இருந்து தோள் கொடுத்து உதவுனாங்களோ அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வந்திருந்து எல்லாரும் வந்து யாரு கொடுக்குறாங்க என்னன்னு சொல்லி எதிர்பார்த்து வந்திருப்பீங்க. நானே பேராசிரியர் பேசுறதை எதிர்பார்த்து வந்தேன் நான். ஆனால் வர்றது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ரோஜா பூ வாடும், மல்லிகை முல்லை வாடும், செண்பகம் வாடும், ஆனால் வாடாத பூ ஒன்று தேடினேன், அது இருக்கும் இடம் தேடினேன் அப்படின்ட்டு அந்த வாடாத பூவை கண்டேன், இருக்கும் இடத்தையும் கண்டேன். அந்த வாடாத பூ படிப்பு, அது இருக்கும் இடம் பள்ளிக்கூடம் அப்படின்னா. ஸோ இங்க வந்து அந்த படிப்பு சொல்லி கொடுக்குற ஆசிரியர்களுக்கு அந்த விருது வந்து ரொம்ப ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு விருது. ஏன்னா நான் இன்னைக்கு வளர்ந்ததுக்கு இவ்வளவு தூரம் எனக்கு அஸ்திவாரம் போட்டதெல்லாம் வந்து வாத்தியார்கள் தான். அதனால என்னைக்குமே நான் வாத்தியார்களுக்கு கடமைப்பட்டவன். இப்ப கூட ஒன்றும் இல்லை, இந்த சமூக ஆர்வலர்னு சொல்லி பொதுச்சேவையில் இருக்காங்க பாருங்க, அதுக்கு விருது கொடுக்குறாங்க பாருங்க. அதுவும் ரொம்ப என்னன்னா, எப்ப பிறந்தோன்னு எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா எதுக்கு பிறந்தோன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி வந்து மனுஷன் பிறந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே தான் சொல்லுவாங்க சில பேர், சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லுவேன், சாமி கும்பிடுறதுக்காக தான் நம்மளை படைச்சிருக்காங்கன்னா பிறக்கும் போதே ராமகிருஷ்ணான்னு சொல்ற மாதிரி ஒரு அறிவு இருந்ததுன்னா பிறந்ததுலேருந்து ராமகிருஷ்ணா சொல்லிட்டு இருப்போமே. அதெல்லாம் நம்ம ஆறறிவு கொடுத்ததுங்கிறது நம்ம ஏதாவது ஒன்று செய்யணுமே சாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். இப்போ இன்னைக்கு இந்த சமூக சேவலர் ஆர்வலர்கள் அவங்கெல்லாம் உதவி செய்கிறவங்கெல்லாம் வந்து என்னன்னா, தனக்குன்னு இல்லாம பொது சேவை அப்படிங்கிறதுல வந்து அவங்க மனம் வச்சு பண்றதுனாலதான் இன்னைக்கும், அதாவது அவங்க மறைஞ்சாலும் அவங்களுடைய புகழ் மறையாம இருந்துட்டு இருக்கும். அதனாலதான் வந்து இன்னைக்கு காமராஜர் வந்து நம்ம அமரர் ஜீவாலேருந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர்லேருந்து எல்லாருமே இவங்களெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தனக்கென வாழாத மனிதர்கள். ஸோ அந்த மாதிரி பொதுநல நோக்கத்தோட வாழணும்.
அந்த இதை வந்து நல்லமணி அவர்கள் நல்லபடியாக சிறப்பான முறையில் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால தான் அதை கௌரவிக்கும் முறையில் வந்து பேராசிரியர் அவர்களும் பாஸ்கர் அவர்கள்லாம் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.